இந்த பொதுக்குழுவை பொறுத்தவரை எப்போதும் இல்லாத ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு என்னென்று சொன்னால் அதுவும் எத்தனையோ இடர்கள் எத்தனையோ சட்ட போராட்டங்கள் அத்தனையும் தாண்டி ஒரு எழுச்சோடு நடைபெற்றிருக்கின்ற ஒரு பொதுக்குழு ஏனென்று சொன்னால் கழக சட்டத்திட்ட விதிகளின்படி முறைப்படியாக கழகத்துடைய பொதுச்செயலாளர் அதன் எடப்பாடியார் அவர்கள் பொதுச்செயலாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்பு நடைபெறுகின்ற ஒரு பொதுக்குழு நீங்களே பார்த்துருப்பீங்க இந்த பொதுக்குழு எந்த அளவுக்கு ஒரு ஆர்ப்பரித்து கழக தொண்டர்கள் எழுச்சியோடும் அதே போன்று பொதுக்குழு நடக்கின்ற உள்ள அரங்கத்துல ஒருவர் கூட எழுந்தாமல் எல்லோருமே கழகத்துடைய உரையை கேட்டு அந்த அடிப்படையில் வந்து ஒரு எழுச்சியோடு கழகம் இருக்கின்ற ஒரு நிலையை நிச்சயமாக நீங்கள் பார்த்திருக்க முடியும் ஏனென்று சொன்னால் எத்தர்கள் தகுனிகள் சூழ்ச்சிக்காரர்கள் பஞ்சகக்காரர்கள் கழகத்தை கபடிகரம் செய்ய நினைத்தவர்கள் அப்படிப்பட்டவர்களிலிருந்து கழகத்தை மீட்டெடுத்து இன்றைக்கு கழகம் ஒரு எழுச்சியோடு ரெண்டு கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்களோடு வழி நடத்துகின்ற நம்முடைய கழக பொதுச்சாளருடைய தலைமையிலே பொதுச்சலுடைய அவருடைய வழிகாட்டிலே நடைபெறுகின்ற இந்த பொதுக்குழு என்பது ஒரு சிறப்பான பொதுக்குழு இருபத்தி மூன்று தீர்மானங்களும் அதே போன்று ஒரு சிறப்பு தீர்மானமாக புரட்சி தலைவர் பொன்மண செம்மல் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுடைய அன்பு துணவியார் திருமதி ஜானகம் அவருடைய நூற்றாண்டு விழா சாடப்பட வேண்டும் என்று அந்த தீர்மானம் கழகப்பூச்சா வந்து அவரால் முன்மொழியப்பட்டு அதுவும் அதோடு இந்த தீர்மானம் வந்து நிறைவேற்றப்படுது என்று தெரிவித்துக் கொள்ளுங்கள் பாஜக கூட்டணியில் இல்லை இப்போதான் நம்முடைய பூச்சை தெளிவுபடுத்தியிருக்கல ஏற்கனவே வந்து இடையூறு புரட்சி எம்ஜிஆர் மாளிகையிலேயே ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அந்த அடிப்படையில் வந்து அது தீர்மானம் வந்து உங்களுக்கெல்லாம் கூட தெரிவிக்கப்பட்டது இன்றைக்கும் வந்து கழக பொதுச்சாளர் வந்து அதை வந்து தெளிவுபடுத்திருக்காரு இல்லைங்க ஒரு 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 அவுட்லைன்ன்றது முக்கியம் வாட் இஸ் தி பாலிசி ஆஃப் த பார்ட்டி வாட் இஸ் தி பாலிசி ஆஃப் த பார்ட்டி தி பாலிசி ஆஃப் த பார்ட்டி ஆல்ரெடி அதாவது பொதுமக்களுடைய உணர்வு அதே போன்று அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டருடைய உணர்வு அந்த உணர்வை வந்து பிரதிபலிக்கின்ற வகையில் நம்முடைய கழகப்பூ சும் கட்சி எடுத்த முடிவின்படி அன்றைக்கு வந்து தலைமை கழகத்தை இது மாளிகையிலேயே எடுக்கப்பட்ட முடிவு வந்து அறிவிக்கப்பட்டது தட் இஸ் த பாலிசி அதானே பிரிவியல் ஆகுது அதானே இன்னைக்கு தெளிவுபடுத்திருக்காரு அதுக்கு மேலே என்ன கூட்டணி இப்போவும் இல்லை எப்போவும் இல்லை என்றைக்குமே இல்லை அந்த அடிப்படையில் ஒரு தெளிவான முடிவு வந்து பொதுச்செயலாளர் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு இல்லை அது வந்து தேர்தல் வந்து இன்னும் கிட்டத்தட்ட நான்கு மாதங்கள் இருக்குது இந்த நான்கு மாதங்கள் இருக்குன்ற சூழ்நிலை அரசியலில் வந்து அதெல்லாம் வந்து எல்லாமே வந்து எல்லா வகையிலும் வந்து அந்த தேர்தல் சம தேர்தல் காலம் என்பதால் வந்து அந்த நிலைப்பாடு பேச்சுவார்த்தைகள்லாம் வந்து நடந்துகிட்டு தான் இருக்கும் அதில் தேர்தல் போது உங்களுக்கு வந்து எங்களோடு யாரெல்லாம் அந்த கூட்டணி வருவாங்க குறித்து எங்களுடைய கட்சியை பொறுத்தவரை தலைமை பொறுத்தவரை அதுக்குண்டான நடவடிக்கை எடுத்துட்டாங்க உங்களுக்கும் தெரிய வராது இல்லை அப்படி இல்லை அதாவது வந்து இப்போ மீனொரு பிரச்சனை இல்லை நாங்கள் சொல்லியிருக்கிறோமே இப்போ வந்து இலங்கை கடற்படையால் அதே போன்று நம்முடைய மீனவர்கள் வந்து தொடர் தாக்குதல் தாக்குதலுக்கு உள்ளாகின்ற ஒரு நிலைமை எனவே அப்படிப்பட்ட ஒரு நிலையெல்லாம் வந்து மத்திய அரசு வந்து உதாசீன மீன மீனவர்களை உதாசீனப்படுத்தக்கூடாது எனவே நம்ம இழந்த ஒரு கச்சத்தை மீட்பதற்கு மத்திய அரசு உறுதுணையாக இருக்கணும் அதே நேரத்தில் மாநில அரசு அதுக்கு வந்து எல்லா வித நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற வகையில நாங்கள் வந்து அந்த எல்லாம் வந்து தடுத்து நிறுத்தணும்னு சொல்லிட்டு எல்லா விதமான அளவுக்கு மத்திய அரசை வலியுறுத்தி நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றிருக்கோம் இல்லை அதாவதுங்க ஒரு தாக்குதல் வந்து பண்ணாங்க நம்ம மீனவர்களுக்கு அமைதி ஏற்படுத்தணும் அதுதானே பாயிண்ட் அது அதுதானே அது உங்களுக்கு அது அது சொல்லனா தான் நீங்கள் கேட்கணும் நீங்கள் இதுங்க பாதுகாப்பு குறித்து தான் நாங்க வந்து அந்த தீர்மானம் கொண்டு வந்திருக்க நீங்க படிங்க நீங்க அத ஒரு நாடாளுமன்றது ஒரு ஜனநாயகத்தினுடைய மாண்புகள் அது பாதுகாக்கப்படணும் ஒரு நாடாளுமன்றம் என்பது வந்து ஒரு ஜனநாயகத்துடைய முக்கிய தூணா இருக்கிறது ஒரு நாடாளுமன்றம் என்பது வந்து இந்தியாவுடைய எல்லா பிரச்சனைகளையும் விவாதிக்கக்கூடிய ஒரு சபையா இருக்கு ஒரு நாடாளுமன்றம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தம் ஒரு இந்தியாவை மேம்படுத்தக்கூடிய அறிவுபூர்வமான கருத்துக்களை எல்லாம் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான இடமா இருக்குது இவ்வளோ சொல்லியிருக்கேன் அந்த மாதிரி இடங்கள் அந்த மாதிரி ஒரு ஒரு இந்தியாவினுடைய முக்கிய ஒரு இடமாக முக்கிய பகுதியாக கருதப்படுகின்ற முக்கிய அங்கமாக கிடக்கின்ற பார்லிமெண்ட் அது தாக்கப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ள முடியாத செயல் அது ஏற்கனவே போச்சு வந்து அதற்குரிய அந்த கண்டன அறிக்கையும் கொடுத்துருக்காரு வர்த்தகம் தெரிவிக்க வேதனை தெரிவிச்சிருக்காரு ஏன்னா எதிர்வரும் காலங்களில் இது போன்ற

அதுதான் இப்போ வந்து இன்றைக்கி வந்து பூச்சியாக தெளிவுப்படுத்தியிருக்காரு இதுக்கு மேலே நம்ம என்ன சொல்ல முடியும் தீர்மானமும் வந்து கட்சி ஆஃபீஸில் இதே இது எம்ஜிஆர் மாளிகையில் நிறைவேற்றப்பட்டது இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டும் இல்லை உறவும் இல்லை எந்த கூட்டணி இல்லைன்னு சொல்லி பகிரங்கமாக அறிவிச்சாச்சு இதுக்கு மேலே என்ன எதிர்பார்க்குறீங்க சொல்லுங்கள் உங்களுக்கு ஏதாவது வந்து ஒரு லீடு வேணும் இல்லையா தலைப்புச் செய்தியா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இன்றைக்கி பூச்சியாக தான் சொல்லியிருக்காரு எந்த பா பிஜேபியோட

கூட்டணிகள் வந்து பொதுவாக வந்து கட்சியில் இருப்பாங்க போவாங்க அது ஒரு விஷயம் ஆனால் ஒரு கட்சியில் வந்து அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பிஜேபி வந்து அந்த கூட்டணிகள் இல்லை இனி ஒட்டு உறவு இல்லை இப்போது இல்லை எப்போதும் இல்லைன்னு சொன்ன உடனே பொதுமக்களும் பட்டாசு அடிக்கிறோம் கட்சிக்காரரும் பட்டாசு அடிக்கலாம் அப்போ எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய அந்த உணர்வு அது தொண்டர்கள் உணர்வு அதுதான் நாங்கள் பிரதிபலி செய்வோம் ஓகே சில எதுங்க விஷயங்களை அவர் இப்ப வேஸ்டி கட்சி வேஸ்ட்டி எழுதிட்டாரு இன்னும் இருக்கிற மாணம் மரியாதை அவர் போயிடும்